79. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க. எனக்கு அந்த வழி இருக்கும்போது பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினேயே. அவங்க மேலாம் கூடல எனக்கு எந்த சகவாசமும் கிடையாது. என்ன கூட்டு? கூட்டு கிடையாது. சிவா. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன. ஷீபா டிஸ்கனெக்ட் ஆயிட்டது.
Thank you, Swamiji.
இந்த வந்துட்டாங்க. ஷீபா சரியாயிட்டுதான் இன்டர்நெட்?
ஆமா, சரியாச்சு சாமிஜி.
சரி சொல்லுங்க. விழிக்கே அருளுண்ட அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன.
விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன.
வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ் வழி கிடக்க.
வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ் வழி கிடக்க. வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ் வழி கிடக்க.
பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக.
பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக. பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக.
குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே.
குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே. குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே.
உஷா.
விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ் வழி கிடக்க. பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடென்ன கூட்டினியே.
அனுசுயா.
விழிக்கு அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ் வழி கிடக்க. பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே.
அந்த வழி கிடக்க இந்த வழியில போவனா அப்படின்னு சொல்றாரு. அவங்க யாரோடையும் எனக்கு இனி கூட்டு கிடையாது அப்படிங்கிறாரு. கெட்டவங்களோட பக்தர் இல்லாதவங்களோட கூட்டு இல்லை அப்படின்னு. வேதம் சொன்னபடி வழிபடுதல் அப்படின்னு 91வது பாட்டுல மறுபடியும் சொல்ல போறார். இப்ப 80வது பாடல்.